மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இத பார்க்க கூடிய ரசிகர் அத்தனை பேரும்

அது வழியில் போடாது ஆனால் அதை எடுத்துக்கணும் போய் எல்லாருக்கிட்டும் வெளியே கேட்கக்கூடாது என்ன இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்கும் சில பேர் என்ன நினைச்சுப்பாங்கன்னா தனக்குள்ள ஏதோ ஒரு அபிரீதமான சக்தி வந்துட்ட மாதிரியும் நான் நினைச்சா எல்லாம் செய்கிற மாதிரியும் ஒரு பிரமை இது பேர் அதை உண்டாக்கி போகிறோம் அது மாதிரி தெரிஞ்சு நிறைய பேர் ஏமாத்துவோம் என்கிட்ட கூட நிறைய பேர் ஃபோன் பண்றாங்க ஊரே அவங்கள கும்பிடுதான் ஆனா அவங்க சூழ்நிலை சரியில்லையா அதே என்ன அது எனக்கு இது மாதிரி எந்த ஒரு சக்தி உங்களுக்குள்ள கிடைச்சது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னா அதை வெளியே சொல்லணும் உங்களோடவே அடக்கமாக இருந்தால் தான் அது பயன்படும் வெளியே சொல்லி ஊரெல்லாம் சொல்லி நான் தான் தெரியாது எனக்குள்ள ஒரு சக்தி வந்துச்சுன்னு இது எதுக்காக வெளியே சொல்லணும் இப்போ எனக்குள்ள ஒரு சக்தி வந்துக்குது நான் தெரிஞ்சுக்கினேன் அப்ப நான் என்னோட தானே இருக்கணும் நான் எதுக்கு போய் ஊரெல்லாம் வரணும் வந்து ஊரெல்லாம் எனக்குள்ளே ஒரு சக்தி வந்துருக்குதுன்னு கண்டிப்பாக அந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கக்கூடாது அது கடவுள் வழிபாடு கிடையாது ஒன்றா வரும் சக்தி எல்லாம் வராது என்னுடைய இது சொல்றேன் நான் ஏன்னா கடவுள் சக்தின்றது அவ்வளோ விளையாட்டு விஷயம் இல்லை என்ன நினைச்சுக்கா கடவுள் சக்தி வந்துடுறது பேய் சக்தி ஒன்றா வரும் கடவுள் சக்தி வராது கடவுள் சக்தி வரணும்னா கை காலில் இருக்கிற நகங்கள்லாம் சுருண்டு போய் அப்படியே கிடக்குறான் வரும் உடலில் எலும்பு மட்டும்தான் இருக்கும் கடவுள் மட்டும்தான் அவன் நினைப்பு உலகத்தில் வேறு எந்த நினைப்பு இல்லை அவன் பார்க்க முடியாத கடவுளை ஊரெல்லாம் நம்ம ஏமாத்தினி ஏமாந்து வாய்த்து வந்துட்டோம்னா மண்ணை போடுறவனுக்கு நம்ம கடவுள் வந்து இறங்கிட்டு வரான் இதெல்லாம் ஒரு கற்பனை இல்லையா இதெல்லாம் அட்டவுல ஏமாத்தது இல்லையா எனக்கு புரிஞ்சுதுங்க அந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கு எனக்கு புரிஞ்சுதுங்க ஆனா இதுல இருந்து எனக்குள்ள தேடல்கள் ஜாஸ்தியாச்சு எப்படி முடியுமா அப்படி தேடி கடைசியில இப்ப உங்ககிட்ட வந்த எனக்குள்ள தடங்கள் நிறைய வந்துச்சுங்க நான் இங்க வர்றதுக்கு நிறைய தடங்கள் கொஞ்சம் நஞ்சல நிறைய தடங்கள் வெள்ளிழமை நீங்க வந்து எனக்கு ஒரு உணர்வு வந்துச்சு வந்து ஏராளமான விஷயங்கள் நடக்குதுமா இதுக்கு காரணம் என்னன்னா உங்களுடைய நம்பிக்கை தான் ஆனா நான் உங்களுக்கு சொல்ற அறிவுரை என்ன தெரியுமா இந்த மாதிரி விஷயங்களை வெளியே பேசாதீங்க வெளியே பேசக்கூடாது

ஆனா அப்ப கூட நான் வரும்போது எனக்கு காலெல்லாம் நடுக்கடுத்தது திரும்பி போயிடலாமாங்கிற ஒரு எண்ணம் கூட எனக்கு வந்துச்சு வந்துட்டு திரும்பி போனா இது நல்லது இல்ல வந்து மலேசியாவில இருந்து வந்து கோயம்புத்தூர்ல காயில வந்து ஒரு மணிக்கு வந்துங்க ஆனா நம்ம என்ன பண்றோம்

அததான் சொல்றது இந்த மாதிரி நான் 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 என்ன நீங்க தங்கியா கற்பனைக்கெல்லாம் தான் சொல்லிக்கிறேன் அன்பே சிவம் மனமே குரு நான் ஒரு வழிபோக்கு மாதிரி தான் நான் ஒரு குருவை கிடையாது முதல்ல வந்து ஆனால் என்னுடைய அனுபவத்தை நான் சொல்றேன் நீ எத்தனை இடம் எடுக்கலன்னா கற்பனை இந்த கதை இதுக்கெல்லாம் நான் இல்லை எது நிஜமோ அது மட்டும் தான் சொல்லுவேன் யாரையுமே இங்க நான் வழிநடத்த முடியாது அவங்க மனம்தான் அவங்கள வழிநடத்துவ அவங்க மனம் இங்க போலான்னா தான் போவேன் இல்லைன்னா வரமாட்டேன் நான் நினைச்சு வா நான் வந்துடுவியா அதனால இதெல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயங்கள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் அதை பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது நான் இந்த ஊருக்கு இப்பதாங்க புதுசா வரேன் நானே வரும்போது எனக்கு கொஞ்சம் என்னமா இந்தியாக்குள்ள தானே இருக்குது இருக்குங்க இருந்தாலும் என்ன இந்த ஊருக்கு இந்த பக்கத்து ஊருக்கு போனா கூட புதுசு தான் அன்னைக்கு போறது கல்யாணம் பண்ணிக்கிறது புதுசு தான்மா என்ன நாலு வாட்டியா கல்யாணம் ஆச்சு உனக்கு ஒரு வாட்டி தானே ஆச்சு எல்லாமே புதுசு வாழ்க்கையில மரணமும் புதுசு ஒரு வாரம் தான் நடக்கும் உலகத்துல நடக்கிற எல்லாமே புதுசுமா ஜனனம் புதுசு மரணம் புதுசு கல்யாணம் புதுசு எல்லாம் புதுசு அதனால அது ஒரு பெரிய விஷயமே கிடையாதும்மா ஆனா எனக்குள்ள இருந்து நீங்க இதை பயப்படாத நான் உங்க மனசு சொல்லு மூட்டுகார் சொல்லிங்கிற நான் சொல்றதே இல்லம்மா தாய அதுக்கப்புறம் கூட நான் உபதேசம் எடுத்துட்டாங்க இன்னைக்கு எடுத்த உபதேசம் எடுத்தேன் எடுத்து முடிச்சுட்டு கூட எனக்கு ஒரு கொஞ்சம் பயம் வந்தது பயம் வந்துட்டு நானும் என் ஃப்ரெண்ட் அங்கே உட்கார்ந்துட்டு இருந்தோம் பார்த்துட்டு இருந்தோம் உங்களோட கேட்டுக்கிட்டு இருந்தோம் கேட்டுட்டு இருக்கும்போது போது அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு விளக்கம் கொடுத்தீங்க எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கயோ உண்மையாக இந்த பாடத்தை நான் கடைசி வரைக்கும் கொண்டு போகணும் உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு எப்போ இருக்கும் நல்லபடியா செய்யும் நம்புங்க கண்டிப்பா என்னுடைய அறிவுரை நான் எல்லாருமே சொல்றதா உங்களை நம்பும் இது ரெண்டு பொருளும் நிஜ பொருள் மீதி எல்லாம் தோற்ற பொருள் பொய் பொருள் அதனால கடவுள் என்ன பொருள் நல்லா இருக்கும் ஐயா இன்னும் ஒரே ஒரு கேள்விங்க இப்போ வந்து எனக்குள்ள என்ன தேடு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க உன்னை தேடுன்னு சொல்லுவோம் அது எப்படின்னு எனக்கு நீன்றது யாரும் உன் தலையாவும் கண்ணாவும் வாயாவும் மூக்காவும் கையாவும் காலாவும் வயதா எது நீ நானு எது நீ எனக்கு தெரியலங்க எனக்கு அதுக்கு விளக்கம் தெரியும்

ஆகமங்கள் ஐம்பத்தி ஆறு அப்படின்னு சொல்றாங்க அப்ப ஆதி என்ன ஆகமங்கள் என்ன என்ன ஆதி ஆகமங்கள் ஐம்பத்தி ஆறு அப்படின்னு சொல்றாங்க என்னமா இப்போ அதாவது என்னன்னா ஒரு விஷயம் கோயில் நடிக்கிறாங்க இந்த கோயில இந்த வடிவத்துல இப்படிதான் இருக்கணும்னு முடிவு பண்ணது யாருன்னா யாரும் பண்ணல இந்த ஆகமத்துல இருக்கு ஒரு கோயிலுனா இந்த அமைப்பில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றது எதுனா ஆகமங்கள் தான் சொல்லியிருக்குது அப்போ அதை பண்றவங்க எப்படின்னா ஆகமம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் ஒரு கோயிலை கட்ட முடியும் இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஆகம விதி இருக்கு ஒரு சமாதி கட்டணா கூட இந்த முறைப்படியில் தான் சமாதி கட்டணுன்றது ஆகமத்தில் இருக்கு அந்த முறைப்படி தான் இப்போ நம்ம பண்ணி வச்சிருக்கோம் சரிங்களா அந்த முறையை தான் ஆகமம்னு சொல்லாம இந்த மாதிரி ஐம்பத்தோரு விதமான ஆகமங்கள் இருக்கு கட்டிடக்கலையும் ஒரு ஆகமந்தான் கோவில் கட்டுறதும் ஒரு தான் சரிங்களா அந்த மாதிரி பல பல டிவிஷனாக இருக்குது இது எல்லாமே சிவாகம்னு சொல்லுவாங்க ஒரே கான்செப்டே எல்லாமே சிவாகமோ ஏன்னா அது எல்லாரும் படிக்க முடியாது ஏன்னா அவ்வளோ வயசாக நமக்கு கிடையாது அதனால ஒவ்வொன்றும் ஒரு ஒரு பாட்டாக பிரிச்சு இப்போ நம்ம உடம்புக்குது இந்த உடம்பை எட்டாக பிரித்தோம்னா டாக்டருங்க எட்டே பேர் தான் டாக்டர் எட்டு பேர் தான் சொன்னாங்க எட்டு பேர் தான் டாக்டர் தலைக்கு ஒரு டாக்டர் இருப்பாரு கண்ணுக்கு ஒரு டாக்டர் இருப்பாரு காது மூக்கு தோண்டைக்கு ஒரு டாக்டர் இருப்பாரு வயிறுக்கு ஒரு டாக்டர் பாரு நரம்பு எலும்புக்கு ஒரு டாக்டர் கிட்னி லிவர் அவ்வளவு முடிஞ்சு போச்சு இதை கணக்கு பண்ணோம்னா இந்த எஞ்சான் உடம்புல டாக்டர் பிரிவே எட்டு தான் எல்லாரும் இந்த எட்டு குள்ள அடைக்கிற மருத்துவமே சரிங்களா அப்போ ஆகமங்கள் ஐம்பத்தொன்னா இருந்தாலும் சிவாகமம் அப்படின்ற ஒண்ணுக்குள்ள எல்லாம் ஒண்ணு சரி அன்பே சிவம் மனமே குரு என்று என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லது தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள் அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அதை அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்